வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டோட மிகப்பெரிய பேரிடர்கள் என்னென்ன, இதை சார்ந்த பதிமூன்று மிக முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தான் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த வருஷத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் கொரோனா தலைவலி நம்மளுக்கு பெருசாக இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த வாட்டி குறைவு தான். ஆனால் இயற்கை பேரிடர்கள், அப்புறம் செயற்கையாக ஏற்பட்ட சில இடர்கள்னு இடர்களுக்கு பஞ்சமில்லாத வருஷமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அமைஞ்சிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தை வேண்டாம். நான் ஒரு லிஸ்ட் அவுட் இப்போ பண்ணுறேங்க. அதான் இந்த உலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேரிடர்கள் நடந்திருக்குல்ல இந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே. அதில் இருந்து பதிமூன்று இடர்களை மட்டும் தனியாக எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறேன். பதிமூணுன்றது அதிர்ஷ்டம் இல்லாத நம்பர்னு சொல்லுவாங்க பாருங்க. அதனால என்னவோ தற்செயலாக நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஏன்னா அந்த கண்டென்ட்டும் இடர் சார்ந்த விஷயம்தான், உயிர் பலிகள் சார்ந்த விஷயம்தான். இதில் இந்த பதிமூணில் மிக முக்கியமான இடர்கள் நம்ம இந்தியாவில் தான் அதிகமாக நடந்திருக்கு. இதுதான் கால கொடுமைன்னு சொல்கிறது. இல்லை மொதல் இடர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாம் வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமகாலத்தில் ஒரு குறிப்பிட்ட நகரம் புதைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னவங்கள நம்ப முடியுதா? அதுவும் இந்தியாவில் அது நடந்துட்டு இருக்குன்னு சொன்னவங்கள நம்ப முடியுதா? இது எப்பயோ ஆரம்பிச்சது கிடையாது. இந்த வருஷம் கடந்த ஜனவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக்லேயே இந்த தலைவலி ஆரம்பிச்சிடுச்சு. இந்த உத்தரகாண்ட் பகுதி இருக்குல்ல, ஆக்சுவலாக இமயமலை அடிவாரம் சார்ந்து ஃபுல்லாக பேர் போன பகுதி தான் இந்த உத்தரகாண்ட் பகுதி. அங்கே இருக்க சமோலி அப்படின்ற டிஸ்ட்ரிக்டில் ஜோஷிமத் அப்படின்ற பகுதி இருக்குங்க. இந்த ஜோஷிமத் தான் இந்த வருஷத்தோட மொதல் வாரத்திலேயே மெல்ல மெல்ல புதைய ஆரம்பிச்சது. என்ன இருக்குன்னா, அங்கே அதிகப்படியாக நில வெடிப்புகளும் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டிருக்கு. மலைப்பாங்கான பகுதி அப்படின்னாலே நிலச்சரிவு எப்பவுமே நடக்கும், அது நமக்கு தெரியும். ஆனால் நில வெடிப்புகள் அங்கே அதிகமாக நடந்திருக்கு. உதாரணத்துக்கு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்படும் போது இந்த சாலைகளில் மிகப்பெரிய கிராக் விழும் பார்த்தீங்களா, அப்படியே சாலை ரெண்டாக புழக்கம். இது போல நிலநடுக்கம் ஏற்படாமல் அங்கே நடந்துகிட்டு இருக்கு சாலைகள் புழக்கிறதெல்லாம் இந்த ஜோஷிமத்தில். இதுலேயும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறதா இருந்தால் பெரும்பாலான வீடுகள் ஃபுல்லாக கிராக்கு. ஒரு வீடு ரெண்டு மூணு வீடாக பிரிஞ்சு எப்படி இருக்கும், அப்படி கிராக்கு விழுந்து போய் கிடக்கு. இது அப்படியே அடுத்தடுத்த பகுதிகள் சார்ந்த பரவவே அரசு இதை மிக முக்கியமான விஷயமா கவனத்தில் எடுத்துட்டாங்க. அரசு அதிகாரிகள் அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து ஃபுல்லாக ஆய்வு பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்ச பிற்பாடு என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? இயற்கைக்கு முன்னாடி நாம் வெறும் தூசு தானே, நடக்கிறது நடக்கட்டும், நாம் எல்லாத்துக்கும் முன்னெச்சரிக்கை இருப்போம்னு அரசு அதிகாரிகள் அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த ஜோஷிமத் பகுதி இதுக்கப்புறம் எவ்வளோ மாதங்களுக்குள்ள புதஞ்சு போகும் அப்படின்றதான் அடுத்த பெருங்கேள்வியாக மாறி நிற்குது. குடியிருப்பு பகுதிகள் வரைக்கும் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கு பார்த்தீங்களா, நில வெடிப்பு. இதுதாங்க அங்கே இருக்க மக்களை உச்சகட்ட அச்சத்துக்கே கொண்டு போயிருக்கு. ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் ஆரம்பிச்சதுன்னு சொன்னேன். அப்போ இந்த நாள் வரைக்கும் அங்கே என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கும் பாருங்க. அடுத்த ரெண்டாவது இடம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம யமுனை நதி இருக்குல்ல, அங்கே கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நீர் உச்ச நிலையை அடைஞ்சிருக்குங்க. நாற்பத்தஞ்சு வருஷத்துல இல்லை, ஆனால் இந்த வாட்டி மேலே போயிருக்கு.
கடந்த ஜூலை மாதம் என்ன நடந்திருக்கு? இந்த யமுனை நதியோட பக்கவாட்டு பகுதியில் வசிச்சுட்டு இருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்க இருக்க குடியிருப்புகள் அங்கே தாழ்வான இடங்கள்ல யமுனை நதி பாய ஆரம்பிச்சது. அது இருக்கிற ஃபோர்ஸுக்கு எந்த அளவுக்கு அடித்து தூக்கியிருக்கோம் பாருங்க அங்கே குடியிருப்புகள் எல்லாத்தையுமே. இதில் பல மக்கள் அவங்களோட உடைமைகளை இழந்தாங்க, வீடுகளை இழந்து நிர்கதியானாங்க. சிலர் உயிரிழக்கிற நிகழ்வும் இந்த யமுனை நதியோட காட்டாற்று வெள்ளம் இருக்குல்ல, இதனால ஏற்பட்டிருந்துச்சு. இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு இடராகவும் இது கருதப்பட்டுச்சு. மூணாவது விஷயம் காற்று சார்ந்தது. பஞ்சபூதமும் வச்சு செய்கிற மாதிரி இருக்குல்ல. என்ன இருக்குன்னா, நம்ம டெல்லி இருக்கு பாருங்க, அது எப்போவுமே காற்று மாசுபாட்டுக்கு பேர் போன ஒரு பகுதி. இது இந்தியாவில் மட்டும் சொல்லலை, உலக அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் டெல்லி டாமினண்ட்டாக இருக்கும் அந்த பட்டியலில். அவ்வளோ காற்று மாசுபாடு. ஏன்னா அவ்வளோ வாகனங்கள் செறிஞ்சங்க ஓடிக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு எரிக்கிற விஷயங்கள் அதிகமாக நடக்கவே காற்று மாசுபாடுன்றது தீவிரமாக போய்கிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த விஷயத்தில் என்னன்னா, டெல்லி இல்லை அங்கே நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரி மும்பை போட்டி போட ஆரம்பிச்சது. டெல்லியோட காற்று மாசுபாட்டு அளவை காட்டிலும் மும்பையில் காற்று மாசுபாட்டு அளவு இந்த வாட்டி அதிகரிச்சது. இந்த வருஷத்தோட முதற் பாதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்லி தான் டாப்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே செகண்ட் ஹாஃபுக்கு வந்தீங்கன்னா மும்பை அந்த லிஸ்ட்டில் மேலே வந்துருச்சு, டெல்லியை காலி பண்ணிட்டு. எங்கள் மக்கள் தான் காற்று மாசுபாடு அதிகமாக நிகழ்த்துவாங்கன்னு சொல்லிட்டு ஏக்யூஐ அப்படின்னு சொல்லுவாங்க, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்னு சொல்லிட்டு. It means இந்த காற்று மாசுபடுற அந்த அளவீடு இருக்குல்ல, இதை குறிக்கிற டேர்ம் தான் இந்த ஏக்யூஐ. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஐநூறு ஏக்யூஐ அளவுக்கு இந்த காற்று மாசுபாடு ஏற்பட்டுச்சு. இதை மும்பை உடச்சி எடுத்துருச்சு. அதை விட அதிகமாக ஏக்யூஐ மேலே போச்சு. நிலைமை எவ்வளோ மோசமாக போயிருக்கு பாருங்க. டெல்லியிலேயே இது போல் நிலைமை தொடரக்கூட நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இந்த வருஷம் நடந்திருக்க ஒரு மாற்றம் தான் இது. மும்பை அந்த பட்டியலில் கூடுதலாக வந்திருக்கு, டெல்லியை விட அதிகமானு சொல்லிட்டு. இதுவும் காற்றை பேஸ் பண்ணி மிகப்பெரிய இடர் தான். நாலாவது இடர், இது ஆக்சுவலாக இயற்கையான இடர்னு சொல்கிறத விட செயற்கையான இடர்னு சொல்லலாம். கடந்த நவம்பர் மாதம் இந்த உத்தரகண்ட் பகுதியில் ஒரு சுரங்க விபத்து ஏற்பட்டிருந்துச்சு. அங்கே நிலச்சரிவு ஒன்று நடந்திருக்கு. அப்போ அந்த சுரங்க தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் அங்கே சிக்கிக்கிட்டாங்க. சிக்கிக்கிட்ட அவங்கள உயிரோடு மீட்கிற முயற்சி ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள்னு தொடர்ந்து போயிட்டு கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் வரைக்கும் தொடர்ந்துச்சு. அவங்க உயிரோடு வருவாங்களான்ற நம்பிக்கையை பல பேர் இழந்துட்டாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த குழாய்கள் இருக்குல்ல, இதை உள்ளே அனுப்பி அதன் மூலமாக ஆக்சிஜன் சப்ளை பண்ணுறது, உணவுப் பொருட்களை கொடுக்கறதுன்னு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ப்ராசஸ்னால தான் உள்ளே இருந்த நாற்பத்தி ஒரு தொழிலாளர்களும் பாதுகாப்பாக இருந்திருக்காங்க. இது மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக உள்ளேருந்து ஒருத்தர் கூட உயிரோடு வந்திருக்க முடியாது. வெளிநாட்டில் இருந்து இந்த டன்னல் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்கள முக்கியமான ஒருத்தரை நம்ம இந்தியாவுக்கு அழைச்சிருந்தாங்க, நம்ம டிக்ஸ், அர்னால்ட் டிக்ஸு. அவர் வந்தால் அப்படி அவரு கூட நம்ம லோக்கலில் இருக்க அஃபிஷியல்ஸ்லாம் சேர்றாங்க. எல்லாருமே முயற்சி பண்ணி தோல்வியை தான் முடிஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த ட்ரில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரில்லிங் ப்ராசஸை பெருசாக முன்னெடுத்திருக்காங்க. பட் பலன் அளிக்கல. ஏன்னா உள்ள அந்த கடினமான பாறைகள் இருக்கும் பாருங்க, அதில் அந்த ட்ரில்லிங் மிஷின் மாட்டிக்கிறது அப்படின்னா உள்ள கூட அந்த கான்கிரீட் கூட இரும்புகள் இருக்கும் பாருங்க, அதில் சிக்கி இந்த ட்ரில்லிங் மிஷின் செயலிழந்துடுறது, ட்ரில்லிங் மிஷினே பிரச்சனைக்குள்ளானதாக மாறுறது, இது போல் நடந்துட்டு இருந்துச்சு. கடைசியில் என்ன பண்ணாங்க, நாம் இந்த நேரத்தை கொஞ்சம் விதியை மீறி செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேட் ஹோல் மைனர்ஸ் இருப்பாங்களே அவங்கள அழைச்சாங்க. இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு சுரங்க முறை இது. ரேட் ஹோல் மைனர்ஸ் இருக்காங்களே அவங்க பயன்படுத்துகிற முறை. ஆனால் கடைசியில் வேறு வழி இல்லாமல் அவங்கள கூப்பிட்டாங்க. உள்ளூரில் இருக்க அந்த ரேட் மைனர்ஸ் வந்தாங்க. ரேட் மைனர்ஸ்னால் குழம்பிடாதீங்க. எலி பொறி வலை பார்த்துருக்கீங்களா? எப்படி அந்த எலி தனக்கான வலையை தோண்டி அது உடம்பு உள்ளே போகிற அளவுக்கு தோண்டி வச்சுக்கும். இது மாதிரி மனுஷன் அவனோட கையில் வச்சிருக்க ஒரு ஆயுதத்தை வச்சு இதே போல் எலி வலை மாதிரி தோண்டிக்கிட்டே உள்ளே போவான். இதை தான் ரேட் ஹோல் மைனர்ஸ்னு சொல்லுவாங்க. இது முதல்ல பார்த்தீங்கன்னா நிலக்கரிகள் அதிகமாக கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த பகுதிகளில் தான் மக்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சேஃபே கிடையாதுங்க. ஒரு ஆள் மட்டும் உள்ளே போயிட்டு வரலாம், அந்த அளவுக்கு இங்கே வெட்டிட்டே போவாங்க. மிஷின்ஸோட எந்த உதவியும் கிடையாது. கோடாரி மாதிரியான சில பொருட்களை வச்சு வெட்டிக்கிட்டே போகணும். உள்ள உள்ளே போயிட்டு நீங்கள் சிக்கிட்டீங்கன்னா காலி, காப்பாற்ற முடியாது, யாராலையும் காப்பாற்ற முடியாது. உள்ளே போன பல பேர் அது போல் சிக்கி இறந்தும் போயிருக்காங்க. ஸோ இதனால தான் இந்திய அரசு அந்த முறைக்கு தடை விதிச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட முறையை இந்த விஷயத்தில் பயன்படுத்தி தான் அந்த நாற்பத்தி ஒரு தொழிலாளர்களே உயிரோடு மீட்டிருந்தாங்க. அடுத்த அஞ்சாவது இடர்னு பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் மாதம் ஆரம்பித்து டிசம்பர் மாதம் வரைக்கும் தமிழகம் தத்தளிச்சது பாருங்க, அந்த வெள்ளப்பெருக்கு நிகழ்வு தான். இந்த வருஷம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்குறதா இருந்தால் இதுதான் மிகப்பெரிய அனர்த்தமாக தமிழர்கள் நாம் பார்ப்போம். என்ன வெள்ளம், சென்னையில் இருக்கவங்களும் சரி, தென் மாவட்டங்களில் இருக்க மக்களும் சரி, முழுக்க முழுக்க ஸ்தம்பிச்சே போயிட்டாங்க. இந்த மிக்ஜாம் புயல்னு ஒன்று ஆரம்பிச்சதுங்க, சென்னைக்கு தலைவலியாக மாறி நின்றுச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை பெருவெள்ளம் இருக்குல்ல, அதை விட அதிகப்படியான பெருவெள்ளத்தை சென்னை இந்த வாட்டி சந்திச்சது இந்த புயல் காரணமாக. சாதாரண காட்சியாக ஒன்று ஒன்றும் நாமளே கவர் பண்ணியிருந்தோமே, நீங்களே ஃபுல்லாக பார்த்துருப்பீங்களே. ஒவ்வொரு காட்சியுமே நம்மளுக்கு நெஞ்ச பதற வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுலேயும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருவெள்ளத்தில் கூட சென்னையில் சில பகுதிகள் தான் வெள்ளத்தில் மூழ்கிச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெருவெள்ளத்தினப்போ, சென்னை பெருவெள்ளத்தினப்போ சென்னையோட பல பகுதிகள் மூழ்கிச்சு. இதுதான் நிதர்சனம். அதுவும் இந்த வாட்டி நீர் வடியெடுத்துக்கே சில நாட்கள் கூடுதலாக வேறு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இதனாலேயே அரசு தரப்பு மேலே நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு, அவங்க விளக்கம் கொடுத்தாங்க. இப்படி ஒரு பெரிய கிளாஷ் போயிட்டு இருந்துச்சு. இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெக்கவர் ஆகி வெளியே வந்துட்டு இருந்த அதே நேரம் தான் நம்ம தென் மாவட்டங்களில் மழை கனமழை பொழக்க ஆரம்பிச்சது. அவ்வளோதான், ஒரு கட்டத்தில் தென் மாவட்டமும் மிதக்க ஆரம்பிச்சது. பெருவெள்ள காலத்தினப்போ சென்னை தான் இந்த வாட்டி அதிகமாக மிதந்துச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும் போது தான் தென் மாவட்டங்கள்லாம் மிதந்துச்சு பாருங்க வெள்ளத்தில். அதை பார்க்குறப்ப ஆஹா, இங்கே நடந்தது ஒன்றுமே இல்லை போல இருக்கு, தூத்துக்குடிலாம் மோசமான நிலைமை, தென் மாவட்டங்கள் நிலைமை அவ்வளோ பரிதாபமாக இருந்துச்சு. அந்த மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்க உண்மையும் இங்கே தெரிய வந்துச்சுங்க. இதில் இன்னொரு ஹார்ட் ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் இந்த தென் மாவட்டங்கள் எல்லாமே இயல்பு நிலைக்கு திரும்பலை. மின்சார மீள் இணைப்பு பண்ணுவாங்களே, அந்த ப்ராசஸே இப்போ தான் முடிஞ்சிருக்கு. சில பகுதிகளில் நீர் வடிகிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் மீள முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம்னா அதிலே தெரிஞ்சிருக்கும் எப்பேற்பட்ட டிசாஸ்டரை தமிழகம் இந்த வாட்டி சந்திச்சிருக்குன்னு. ஆறாவது இடர் பார்த்தீங்கன்னா ஹரிகேன் ஆட்டிஸ். கடந்த அக்டோபர் மாதம் ஏற்பட்டிருந்த மிகப்பெரிய புயல் தாக்கம்.
பசிபிக் கோஸ்ட் ஆஃப் மெக்சிகோ இருக்குல்ல, அந்த பகுதி மக்களை ஒரு வழி ஆக்கிடுச்சுங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த புயலை அங்கிருந்த மக்களால் பேர் பண்ணவே முடியல. பாருங்க காட்சிகளை, வீடுகள் நிலைமை இது. இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக இங்கே ஷெல்டர்ஸ் இருந்து வீடுகள் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்திருக்கு. ஆனால் அந்த புயல் ஏற்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் பதிவு பண்ணப்பட்ட காட்சி தான் இது. அங்கே இருந்ததுக்கான தடையுமே இல்லாத மாதிரி தான் ஃபுல்லாக சதிச்சுட்டு போயிடுச்சு. இது பத்தாதுன்னு இந்த நாட்டில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருந்தாங்க. பில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் எல்லாமே காலி. இதை அந்த கவர்மெண்ட் திரும்பவும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரதுக்குலாம் அவங்க இன்னும் எவ்வளோ பணத்தை கூடுதலாக செலவு பண்ணணும் பாருங்க. இந்த ஒரே ஒரு ஹரிக்கன் ஆட்டிஸை கண்டிப்பாக இதுக்கப்புறம் எவ்வளோ வருஷங்களாலும் இந்த மக்கள் மறக்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்ட காட்டு காமிச்சிட்டு போச்சு. இதில் ஏழாவதாக நம்ம பார்க்க போகிற இடர் பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்பட்ட இடருங்க. நம்ம சைனால தான். ஆனால் சைனாவில் பரிதாபம், ஒரே நேரத்தில் வெள்ளம், அதே நேரத்தில் புயல், அது கூடவே நிலச்சரிவு. இந்த மக்களால் தாங்க முடியுமா? உச்சக்கட்ட கஷ்டப்பட்டாங்க சைனா மக்கள். வருஷ வருஷம் இந்த மக்கள் கஷ்டப்படுவாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இயற்கை பேரிடர்கள் நிறைய நடக்கிற நாடாக சைனா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வாட்டி கூடுதலாக கொஞ்சம் நடந்துடுச்சுங்க. வழக்கத்தை விட அறுபது சதவீதம் அதிக மழைப்பொழிவு சைனாவில் பதிவாச்சு. குறிப்பாக அந்த பீஜிங் பகுதியில் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. மற்ற நாடுகளில் இயற்கை பேரிடர் ஏற்பட்டு அங்கே உயிரிழக்கிற மக்கள் எண்ணிக்கையை காட்டிலும் சைனாவில் ஒரு சின்ன இயற்கை பேரிடர் நடந்தாலும் கூட உயிரிழப்புகள் அங்கே அதிகமாக இருக்கும். அது காரணம் மக்கள் தொகை பெருக்கம் சைனா முழுக்க. ஸோ இதனால தான் இந்த முறையும் இந்த அளவுக்கு வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் எண்ணிக்கை பார்க்க முடிஞ்சது. உயிரிழந்தோர் எண்ணிக்கையும் நூற்றுக்கணக்கை தாண்டி எங்கேயோ போயிட்டு இருந்துச்சு. அடுத்து எட்டாவது இடர், கொடுமைங்க இதெல்லாம். இதை நாம் ரிசர்ச் பண்ணோம் அந்த டைமில் ஏற்பட்டப்போ. அப்போ நமக்கே ஒரு மாதிரி பதறிச்சு, எப்படி நடந்திருக்கு. ஏன்னா ஒரு ஒரு அணையாக உடஞ்சிட்டே வந்துச்சு, அவ்வளோ வாட்டர் ஃப்ளோ. அந்த மக்கள் நிலைமை யோசிச்சு கூட பார்க்க முடியலங்க. கடந்த செப்டம்பர் மாதம் கிழக்கு லிபியா இருக்குல்ல, அங்கே நடந்த ஒரு இயற்கை பேரிடர் இது. மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுதுங்க இந்த கிழக்கு லிபியாவில். தானாக ஏற்பட்ட வெள்ளம் கிடையாது. இதுக்கு முன்னாடி டேனியல் அப்படின்ற ஒரு புயல் மெடிட்டரேனியன் கடல் பகுதி இருக்குல்ல, அங்கே மையம் கொண்டு எழ ஆரம்பிச்சுது. அந்த புயல் அடித்த அடி கனமழை வெளுத்து வாங்குச்சு இந்த லிபியா பகுதி முழுக்க. அதில் அந்த கிழக்கு லிபியாவில் இருந்த அணைகள் ஒன்று ஒன்றா உடபட ஆரம்பிச்சுது. இப்படி அணைகள் உடஞ்சி இந்த வெள்ள நீர் ஊருக்குள்ளே புகுந்துச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்து முந்நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தாங்க. ஒரே ஒரு வெள்ள நிகழ்வு, உயிரிழந்தவங்க எண்ணிக்கை நாலாயிரத்து முந்நூறுக்கும் மேலே. ஒன்பதாவது இடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஹவாய் இருக்குல்ல, அங்கே இருக்க லாஹியானா பகுதியில் ஏற்பட்டது தான். ஆகஸ்ட் மாதம் கொடுமையான ஒரு காட்டு தீங்க அந்த பகுதியில். நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தாங்க. காட்டுக்குள்ளே ஏற்பட்டிருக்க தீ, ஆனால் காடுகளுக்கு வெளியே மக்கள் வசிச்சுட்டு இருந்திருப்பாங்க, அவங்க வரைக்குமே தாக்கம் ஏற்பட்டு தான் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்காங்க. அப்போ அந்த வைல்ட் ஃபயரு எவ்வளோ அளவு மோசமாக இருந்திருக்கும் பாருங்க. இந்த வைல்ட் ஃபயர் ஏற்படுறப்ப மிக முக்கியமாக போகிற உயிர்கள் பார்த்தீங்கன்னா விலங்கினங்கள் உயிரும் பறவைகள் உயிரும் தாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே கருகி இறந்துருவாங்க எல்லாமே. மனுஷங்களாம் அலர்ட்டாக எங்கன்னா ஓடலாம், ஆனால் அதுங்கெல்லாம் ஏன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறதுங்க, என்ன பண்ணியிருக்க முடியும்? மீள முடியாத வறட்சி வேற உருவாச்சு இந்த காட்டுத்தீக்கு பிற்பாடாங்க. கனமழை, வெள்ளம், புயல், காட்டுத்தீ இதெல்லாம் மட்டும் இல்லை, நிலநடுக்கங்களுக்கும் பேர் போன வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாறி இருக்கு. அது வந்துட்டு என்ன தெரியுமா அப்நார்மலாக நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுரும், அது கூடவே அடுத்த சில நிமிடங்களிலேயே எழுநூறுக்கும் மேற்பட்ட நில அதிர்வுகள் இது போல இந்த வாட்டி நடந்துட்டு இருந்துச்சு. இதை நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சது. இந்த பத்தாவது இடர் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் சார்ந்தது தான். இந்த வருஷம் பல நாடுகளும் நிலநடுக்கம் வந்துச்சு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா Turkey, Syria, Morocco, Afghanistan, China. நூற்றுக்கணக்கில் பலி எண்ணிக்கை, லட்சக்கணக்கில் காயங்கள், அதே லட்சக்கணக்கில் படுகாயங்கள். குறிப்பாக எடுத்துக்கிட்டோன்னா டர்க்கி தாங்க இந்த வாட்டி நிலநடுக்கத்தில் சிக்கி ஒரு வழி ஆயிடுச்சு. கடந்த பிப்ரவரி மாதம் டர்க்கியில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ஐம்பத்தி ஓராயிரம் பேர். ஒரே ஒரு நிலநடுக்கம் ஐம்பத்தி ஓராயிரம் பேர் வாழ்க்கை முடிஞ்சது. ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க காயம் அடைஞ்சாங்க. இருநூற்று தொண்ணூற்றி ஏழு பேர் மாயமாயிட்டாங்க, காணலை. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் தகவல் வெளியே வரவே இல்லை. ஸோ இவங்களையும் உயிரிழந்தோர் பட்டியலில் தான் இப்போ அரசு சேர்த்து வச்சிருக்கு. டர்க்கியில் நடந்த எர்த்குவேக்கை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். அப்போ மற்ற பகுதியில் யோசிச்சு பாருங்கள். இந்தியாலையும் சில முக்கியமான நகரங்களில் நிலநடுக்கங்கள் வந்துச்சு, அடிக்கடி வந்துச்சு இந்த வருஷம். பட் உயிரிழப்புகள் பெருசாக இல்லை. ஆனால் டர்க்கிலாம் கொடுமைங்க. கடைசியாக சில நாட்களுக்கு முன்னாடி சைனாவில் பெரிய நிலநடுக்கத்தை பார்த்துருந்தோம். அங்கே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருந்தாங்க. வருஷம் ஆரம்பிக்கிறப்ப தொடங்குற நிலநடுக்கங்கள் எண்ணிக்கை வருஷம் முடிகிற வரைக்கும் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருந்திருக்கு. அடுத்து பதினோராவது இடர் பார்த்தீங்கன்னா பனிக்கட்டி சார்ந்துதான். இங்கே கூட நம்மளுக்கு சூனியம் இருக்குது அப்படின்னா என்னத்தை பண்ண முடியும்? டபிள்யூஎம்ஓ, அதாவது வேர்ல்டு மெட்டராலஜிக்கல் ஆர்கனைசேஷன், இவங்க என்ன சொன்னாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்ற வருஷம் வார்மஸ்ட் இயராக கணக்கில் கொள்ளப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. அதாவது வெப்பம் அதிகமான ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதிவாகியிருக்கான். ஒரு பக்கம் வெள்ளம், இன்னொரு பக்கம் புயல், இதெல்லாம் தாண்டி நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள், இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்தீங்கன்னாக்கா வெப்பமான வருஷம் பாயுது அப்படின்றது கிளைமேட் சேஞ்சோட தாக்கம் லிட்ரலாக தெரியுதுல. இந்த வார்மஸ்ட் இயர்னு இவங்க சொன்ன அதே நேரம் அண்டார்டிகாவோட மிகப்பெரிய ஐஸ்பர்க் இருக்குல்ல, ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஏரியா எவ்வளோ பெருசு தெரியுமா? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். அவ்வளோ பெருசு அந்த குறிப்பிட்ட ஐஸ்பர்க். அதை அப்படியே உருகுச்சுங்க. கடந்த முப்பது ஆண்டுகளாக ஓஷன் ஃப்ளோரில் உருகாமல் இருந்த அந்த ஐஸ்பர்க் இந்த வருஷம் உருகியே முடிஞ்சிருச்சு. கடந்த நவம்பர் மாதம் நடந்து முடிஞ்சது இது. இந்த அளவுக்கு பனிக்கட்டிகள் அங்கே உருகுது, பனிப்பாறைகள் அங்கே உருகுது, பனி படலங்கள் உருகுது அப்படின்னா உலக வெப்பமயமாதல் எவ்வளோ ஹெவியாக இருக்குது பாருங்க. இந்த லிஸ்ட்டில் பன்னிரெண்டாவது இடர் பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதம் நடந்துச்சுங்க. என்ன கொடுமைனா ஆப்பிரிக்கா ஏற்கனவே வறுமையை சந்திச்சிட்டு இருக்க ஒரு நிலப்பகுதி. அங்கே இருக்க மக்கள் பசியாலையும் பட்டினியாலையும் இப்போ வரைக்கும் செத்துக்கிட்டு இருக்காங்க. நாம் வாழ்ந்துட்டு இருக்க அந்த சமகாலத்தில் பசி பட்டினியால் சாகிற மக்கள் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த ஆப்பிரிக்காவில் ஃப்ரெடி அப்படின்ற புயல் ஒன்று அதில் வேலையை காமிச்சது. மார்ச் மாதம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி ஆப்பிரிக்க மக்கள் உயிரிழந்தாங்க. ஏற்கனவே அங்கே பஞ்சம் தலைவிரிச்சு ஆடினதுனாலேயே இப்போ வர அந்த disaster பெருசாக ஏற்பட்டுச்சா, இதுல இருந்து அந்த மக்களால் இன்னைக்கு வரைக்கும் மீண்டு வர முடியல. நம்ம லிஸ்ட்டில் பதிமூன்றாவது இடருங்க. ஆக்சுவலாக இப்போ இதை சில பேர் பெருமையாக சொல்லலாம், ஆனால் இது ஒரு இடர் தான். இது எத்தனை பேர் ஃப்யூச்சரில் புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியல. என்னன்னா த மேஜர் டெமோகிராஃபிக் ஷிஃப்ட்னு சொல்லலாம். It means மக்கள் தொகை இருக்குல்ல, இதில் சைனாவை இந்தியா முந்திடுச்சு. இது அஃபிஷியலாக கவர்மெண்ட் சார்ந்து ஒத்துக்காத விஷயமாக இருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபை ஓப்பனாக போட்டு இதை உடச்சிட்டாங்க. ஏன்னா உலகத்திலேயே மக்கள் தொகையில் மிதமிஞ்சிய நாடாக கருதப்பட்டு இருந்தது சைனா பாஸ்டன்ஸ். ஆனால் இப்போ நம்ம இந்தியா மேலே வந்திருக்கு, சைனாவை பின்னாடி தள்ளிட்டு. யுனைடெட் நேஷன் இப்போ என்ன தெரியுமா ஒரு ப்ரெடிக்ஷனை முன் வச்சிருக்காங்க, வர்ற ரெண்டாயிரத்து அறுபத்தி நாலாவது வருஷத்துக்குள்ள இந்தியாவோட மக்கள் தொகை நூற்றி எழுபது கோடியை தாண்டோன்றாங்க. நினச்சி பார்க்க முடியுதா? இது ஆக்சுவலாக மக்கள் தொகை பெருக்கம்னு சொல்ல முடியாதுங்க, மக்கள் தொகை செறிவுன்னு தான் சொல்லுவோம். மக்கள் தொகை பெருக்கத்துக்கும் செறிவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. Let me explain. அதாவது ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள்ள நூறு பேர் வரைக்கும் வாழ முடியும்னு வச்சுக்கோங்க. அது நூற்றி இருபதா மாறுதுன்னா மக்கள் தொகை பெருக்கம். ஆனால் அதுவே இரநூறு முந்நூறா மாறுச்சுன்னா மக்கள் தொகை செறிவு. அப்படி செறிஞ்சு அடர்த்தியாக மக்கள் ஒரு பகுதியில் வசிக்க நேரிடும். நம்ம இந்தியாவோட நிலப்பரப்பு அப்படின்றது ரொம்ப பெருசுலாம் கிடையாது, ஓகேவா? ஆனால் அந்த நிலப்பரப்பையும் தாண்டி நம்ம வசிக்க வேண்டிய சூழல் தான் இந்த நம்பர்ஸ் நூற்றி எழுபது கோடின்றது. இப்போ கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகை நூற்று நாற்பத்தஞ்சு கோடியை கடந்ததா ஒரு அசம்ஷன் நிலவிட்டு இருக்கு. ஆனால் அதுவே நம்ம பெருசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். யூஎன் சொல்லியிருக்க இந்த நம்பர் பாருங்க எங்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இது இப்போ வேணா பல பேருக்கும் இடரா தெரியாமல் இருக்கலாம், பட் ஃபியூச்சரில் இது மிகப்பெரிய பேரிடருங்க. இது எத்தனை பேர் புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. இந்தியாவோட பலமே புரியுது, மக்கள் தொகை தான். அதனால தான் உலகளாவிய பல நிறுவனங்கள் இங்கே அவங்களோட ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சேலும் ஆகிட்டு இருக்கு. உலகத்திலே மிகப்பெரிய மார்க்கெட்டாக பார்க்கப்பட்டு இருக்கு. இது வெளிநாடுகளுக்கு ஓகே ரைட்டு, அவங்களுக்கு நல்லது ப்ராடக்ட்ஸுக்கு. ஆனால் நமக்கு மக்களே இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் லிஸ்ட் பண்ணது பதிமூன்று, ஆனால் லிஸ்ட்டில் வராத ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் அவ்வளோ இயற்கை இடர்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இடர்கள் இன்னும் அதிகமாகிற வாய்ப்பு இருக்கிறது நம்மளுக்கு லிட்ரலாக தெரியுதுங்க. எப்போ நம்ம கிளைமேட் சேஞ்சுக்கு எதிரான போரில் தீவிரமாக ஈடுபடுறோமோ அப்போ மட்டும்தான் இந்த இடர்கள் குறையும். அது வரைக்கும் இந்த நம்பர்ஸ் நம்ம மேலே போயிட்டு தான் இருக்கும். யோசிச்சு பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.